வேலிப்பருத்தி காய் போன முறை வந்திருக்கும்போது நிறைய வந்து பூ தான் பூத்திருந்தது, அவ்வளோ காய் கிடையாது. இப்போதைக்கு பார்த்தா ஒரு ரெசிபி செய்யக்கூடிய அளவில் காய் நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. பாருங்க இருக்குது எல்லாம் மாட்டு கொம்போல் ரெண்டு ரெண்டாக தெரியும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், அந்த பக்கம் கூட காய் இருக்குது. ரெண்டு ரெண்டு பீஸாக தெரியும் எங்கே பார்த்தாலும். பாருங்கள், அங்கெல்லாம் கூட இருக்குது. பாருங்கள், ரெண்டு பீஸாக மாட்டு கொம்பு போல் இருக்கும். இந்த பூவு இலை பிஞ்சு எல்லாமே இப்போ தான் நிறைய வந்துகிட்டு இருக்குது. சின்ன சின்ன பிஞ்சு கூட நிறைய இருக்குது இப்போது. பாருங்கள், ரெண்டு ரெண்டாக இருக்குங்களா? இப்போ பறிச்சிடலாம். பறிச்சோன்னா ஒரு எப்படியும் ஒரு ரெசிபி செய்யலாம். வேலிப்பருத்தி உத்தாமணின்னு சொல்லுவாங்க. இந்த காய் தான் பறிக்க வந்திருக்கு. இது பறிச்சா பால் வரும். இந்த பாலில் கூட பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இந்த பால் பாருங்கள், பறிச்ச உடனே பால் வரும். பாருங்கள், கையெல்லாம் பால் இருக்குது. இந்த பாலில் கூட பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இது ஒரு ரெசிபி செய்யறதுக்காக பறிக்கிறோம். இதில் மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. பல விதமான ரெசிபிகள் ரெசிபிகள் செய்யலாம். நிறைய இடத்துல காய் இருக்குது பாருங்கள். பிஞ்சு கூட நிறைய வந்துகிட்டு இருக்குது. இப்போ எல்லாமே எல்லா காயும் சூப்பராக பறிச்சிடலாம். இன்றைக்கி நல்லா இலையே இலசாக இருக்க காய் சூப்பராக அருமையாகவும் இருக்குது. ஒரு மூலிகை செடின்னு கூட சொல்லலாங்க. பெனிஃபிட்ஸ் அவ்வளோ இருக்குது இதில். இது பறிச்சுட்டு ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். அதான் வந்து வேலி பருத்தி சின்ன சின்ன பிஞ்சாக நிறைய இருக்குது. அது ரெண்டு ரெண்டு பீஸாக வந்திருக்கு. பிஞ்சு தான் அதெல்லாம் நிறைய பிஞ்சு வந்திருக்கு. நம்ம பிஞ்செல்லாம் விட்டு ஓரளவுக்கு முத்தின காயை தான் பறிச்சிக்கிட்டு இருக்கோம். அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இது பச்சையாக கூட சாப்பிட்லாம். பிபி சுகருக்கு இன்னும் பலவிதமான நன்மைகள் தரக்கூடியது தான் இந்த வேலிப்பருத்தி. அப்புறம் வேலிப்பருத்தி நல்லா ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்துருக்கோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பார்த்திங்கன்னா மாட்டு கொம்புல ரெண்டு ரெண்டாக தெரியும். இது பார்த்திங்கன்னா பாருங்க, ரெண்டு இது பூவு, வேலிப்பருத்தியோட பூவு, உத்தாமணி பூவு, உத்தாமணி காய், அது உத்தாமணி இலை. அப்படியே இந்த மேலே பார்த்தீங்கன்னா பால்லாம் தெரியும். ஓகேங்களா? இது வந்து ரொம்ப முத்தி போனால் உள்ளே பஞ்சு வந்துருங்க. அது வந்து போட முடியாது, அது தேவை இருக்காது. இது வந்து நம்ம இலசானது ரொம்ப நல்லது. இதை உரிச்சிட்டு நான் ஏற்கனவே வந்து ஒரு பத்து வீடியோக்கு மேலே போட்டிருக்கேன். அந்த உரிச்சிட்டு உள்ளே இருக்கிற இதை எடுத்துகிட்டு அது உள்ள தொப்புள் போல் இருக்கும், அதையும் எடுத்துகிட்டு சு சுத்தம் பண்ணிட்டு நல்லா க்ளீனாக ஒரு காரக்குழம்பு இன்னும் பல ரெசிபிகள் செய்யலாம். இது பச்சையாக கூட டெய்லி ரெண்டு பீஸ் சாப்பிடலாம். இந்த பிபிக்கு சுகருக்கு இன்னும் பல விதமான வியாதிகளை தீர்க்கக்கூடிய அளவுக்கு இது வந்து ஒரு மூலிகை செடியாக விளங்குகிறது. உத்தாமணி வேலிப்பருத்தின்னு எல்லாருக்கும் சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியும், சில யாரோ ஒருத்தருக்கு தெரியாமல் இருக்கலாம். இதில் மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. இந்த ரெசிபி செய்யும்போது இந்த மருத்துவ குணம் என்ன அப்படின்றது நான் உங்களுக்கு வீடியோ சொல்கிறேன் பாருங்கள். இவ்வளோ தாங்க பேசிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு கவரில் போட்டு எடுத்துக்கலாம். நான் ஊருக்கு போயிட்டு ஒரு சூப்பரான ரெசிபி செய்யலாங்க. அந்த வேலிப்பருத்தியில் ஒரு சூப்பரான கார குழம்பு செய்யலாம், புளி குழம்பு செய்யலாம், அடுத்து அப்படியே பெரட்டலாம், இன்னும் பல விதமான ரெசிபி செய்யலாங்க. மருத்துவ குணங்கள் அவ்வளோ இருக்குது. ஆனால் இந்த காய் மூந்து பார்த்தீங்கன்னா இந்த காயை சாப்பிட்ணுன்னே யாருக்கும் தோணாது. அப்படி ஒரு கெட்ட வாசனையாக வாடையாக இருக்கும். ஆனால் அதில் மருத்துவ குணம் பார்த்திங்கன்னா நம்பர் ஒன் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இந்த காய் எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. பேஸ்ட் வந்து ஒரு ரெசிபி சாப்பிடுங்க. ரொம்ப மருத்துவ குணம் இருக்குது. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல சந்திக்கிறேன். இது வந்து அப்படியே வீடியோ அந்த ரெசிபி செய்யும்போது இந்த வீடியோ சேர்த்துக்கலாம் கூட. ஓகேங்களா? சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக தான் இப்போ தான் பறித்தோம். பாருங்களேன், பூ இருக்குது. மாட்டு கொம்போலவே சூப்பரான ஒரு ரெண்டு ரெண்டு காயாக இருக்குது. அப்படியே இலை இது பெரிய பால் வரும். அதாவது வேறு இலை கொடி எல்லாமே நமக்கு மருத்துவ குணம் நிறைந்த ஒரு கொடி செடி தான் இது. ஓகேங்களா?
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் வேலிப்பருத்தி காரக்குழம்பு செய்ய போகிறோம்னா வேலிப்பருத்தி வந்து ஊர்லேருந்து பேசிட்டு வந்தோம். இது சுத்தமாக க்ளீன் பண்ணி எப்படி க்ளீன் பண்ணுறது ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உத்தாமணி காய், வேலிப்பருத்தி காய். இது இது தேவையான பொருள் பாருங்கள், அது க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். பூண்டு, புதினா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம், உப்பு, வீட்டு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கடுகு கலப்பு, தேங்காய், கொத்தமல்லி, தக்காளி, இவ்வளோ தாங்க. இதை வச்சு சூப்பரான ஒரு வேலிப்பருத்தி ஹெல்த்தியான ஒரு காரக்குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. மசாலா கொஞ்சம் அரைச்சிடலாம். தக்காளி போட்டிருக்கோம், அடுத்து வந்து தேங்காய் போட்டிருக்கோம், கருவேப்பிலை, இது கொத்தமல்லி, புதினா, இது பூண்டு. ஓகேங்களா? கொஞ்சமாக சாம்பார் வெங்காயமும் எடுத்துக்கலாம். இதை அப்படியே தண்ணி ஊற்றி க்ளீனாக வந்து அரைச்சி எடுத்துடலாங்க. மற்ற ஐட்டம்லாம் அப்படியே தாளிச்சிடலாம். நல்லா அரைச்சாச்சு. இப்போ எண்ணெய் வச்சுருக்கோம். கடுகு பொட்டுடலாம். கடுகு பொறிட்டோம், பொரிஞ்சிச்சிங்க. கருவேப்பிலை போட்டுடலாம். அடுத்தது சாம்பார் வெங்காயம். சாம்பார் வெங்காயம் போட்டு நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணிங்க. இது கூடவே உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா க்ளீனாக ஃப்ரை ஆகட்டுங்க. வேலிப்பருத்தி காரக்குழம்பு. வேலிப்பருத்தியில் நமக்கு உடம்பு தேவையான சத்துக்கள் சூப்பராக அருமையாக இருக்குது. அதனால் நாங்கள் ஊருக்கு போனால் எப்படின்னா பெஸ்ட்டு வருவோம், பெஸ்ட்டு வந்தோம், அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. தக்காளி சேர்த்துடலாம். இப்போது தக்காளி சேர்த்து நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துடலாம். பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துகிட்டு இருக்கு. இப்போது வீட்டு மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் போடலாம். இதையும் போட்டு நல்லா கலக்கிங்க. இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு க்ளீனாக வதக்கிங்க. மசாலா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம வேலிப்பருத்தி வந்து எடுத்து வச்சுருக்கோம். நல்லா க்ளீனாக கழுவி வச்சுருக்கோம். இந்த வேலிப்பருத்தி கழுவுறது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கழுவுறதுங்கிறத, எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறத நம்ம வீடியோ வந்து ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வேலிப்பருத்தி மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. இந்த மசாலா கூட போட்டு நல்லா ஃப்ரையாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை ஆன உடனே அதுக்கப்புறமா நான் மசாலா அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிட்டா சூப்பரான வேலிப்பருத்தி காரக்குழம்பு ரெடி. ஓகேங்களா? நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியெலாம் இதை ஊற்றிடாதீங்க. நம்ம தண்ணி ஊற்றாம தான் செய்ய போகிறோம். தண்ணியெல்லாம் இதை ஊற்ற போகிறதில்ல.
இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம மசாலா ஊற்றிடலாம். மசாலா அரைச்சி வச்சுருக்குங்க. மசாலா வந்து ஊற்றிடலாம். அதை மசாலா வந்து நம்ம கட்டியாக தான் செய்ய போகிறோம், தண்ணியெலாம் ஊற்ற போகிறதில்ல. ஓகேங்களா? மசாலா ஊற்றியாச்சு. நல்லா கலக்கி விட்டுங்க. வேலி பருத்தி காரக்குழம்பு சூப்பராக தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றிருக்கேன். தேங்காய் தேவையில்லைன்னா நீங்கள் அரைச்சி ஊற்றாம கூட செய்யலாம். அந்த முறை தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றிருக்கேன். நீங்கள் தேங்காய் தேவையில்லைனாலும் அதை போடாமல் கூட செய்யலாங்க, அருமையாக இருக்கும். ஓகேங்களா? தேங்காய் போட்டால் நல்லா தான் இருக்கும், தேங்காய் போடலாம் நல்லா தான் இருக்கும். டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக அது அருமையாக தெரியும். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிச்ச உடனே க்ளீனாக சூப்பரான வேலி பருத்தி காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் வந்தால் போதுங்க, நல்லா வேகட்டும். ஆனால் சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. வேலி பருத்தி காரக்குழம்பு அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம புளி லாஸ்ட்டாக புளி கொஞ்சம் ஊற்றிடலாம். லாஸ்ட்டாக புளி கொஞ்சம் ஊற்றிருக்கோம். குழம்பு க்ளீனாக வெந்திருக்குல்ல, சூப்பராக அருமையாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. புளி லாஸ்ட்டாக புளி ஊற்றிட்டோம். இப்போ கலக்கிட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த புளி ஊற்றுனது பச்சை வாடை சரியாகணும் இல்லைங்களா? அஞ்சு நிமிஷம் வந்தோடனே அப்படியே க்ளீனாக இறக்கிடலாம். வேலிப்பருத்தி காரக்குழம்பு சூப்பராக அருமையாக டிக்காக செய்துட்டோம். பாருங்க, தண்ணியெலாம் ஏதாவது ஊற்றல, அருமையாக செய்துட்டோம். இப்போ எல்லாம் கலக்கிட்டு லாஸ்ட்டாக வந்து உப்பு காரம் புளிப்பு எப்படின்னு செக் பண்ணிட்டு அப்படியே இறக்கிடலாம். புளிப்பு காரம் ஓகே, உப்பு மட்டும் லைட்டாக கம்மியாக இருக்குது, உப்பும் சேர்த்துடலங்க. சேர்த்துட்டா சூப்பரான வேலிப்பருத்தி காரக்குழம்பு ரெடி. ஓகேங்களா? உப்பு சேர்த்துடலாம், முடிஞ்சு போச்சு. வேலிப்பருத்தி காரக்குழம்பு சூப்பராக அருமையாக செய்துட்டோம். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. டேஸ்ட்டு இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மருத்துவ குணங்கள் நமக்கு தேவையான உடம்புக்கு தேவையான சத்துக்கள் மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அதனால் அந்த வேலிப்பருத்தி எங்கே கிடைச்சாலும் வேலிப்பருத்தி தமிழ் பெஸ்ட் வாங்க, செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லாரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இதே டைப் இதே போல் நீங்களே செஞ்சு பார்த்து கண்டிப்பாக கமெண்டில் எப்படி மறக்காமல் சொல்லுங்கள். சூப்பரான வேலிப்பருத்தி ரெடி. இப்போ வேலிப்பருத்தியின் நன்மைகளை பார்க்கலாம். வேலிப்பருத்தி காயின் பயன்களை பற்றிய தகவல்கள் குறைவாக இருந்தாலும் இந்த தாவரம் பொதுவாக மருத்துவ குணங்கள் கொண்ட வேலிப்பருத்தி இலைகள் நிழலில் உலர்த்தி பொடி செய்து அத்துடன் தேனுடன் கலந்து சாப்பிட்டால் வாய்வு இணை இளைப்பு, இருமல் மற்றும் கோழைக்கட்டு போன்ற பிரச்சனை குணமாகும் என்று கூறப்படுகிறது. வேலிப்பருத்தி இலைகள், வேர்கள் மருத்துவ பயன்கள் கொண்டது. பயன்படுத்தும் பற்ற பாகங்கள் ஆகும். வேலிப்பருத்தியின் காயின் சாத்தியமான பயன்கள். காய்கறி பயன்பாடு. சில மூலங்களில் வேலிப்பருத்தியை காயை சமையல் குழம்பு வைக்கும் பயன்படுத்த தெரிய தெரிய வருகின்றன. இது அதன் மருத்துவ குணங்கள் உணர் உணர்கிறது. வாழ்வு மற்றும் செரிமானம் கோளாறு வாழ் வாழ்வால் உண்டாகும் நோய்களை குறைக்கவும் செரிமானத்தை மேம்படுத்தவும் வேலிப்பருத்தி பயனுள்ளதாக கருதப்படுகிறது. சுவாச பிரச்சனை இணைப்பு மற்றும் இருமல், கோழைக்கட்டு போன்ற சுவாச பிரச்சனைக்கு இந்த தாவரம் உதவும் என்று குறிப்பிடுகிறது. புண்களை குணப்படுத்தல். லேசான புண்கள் மற்றும் சீராக சிறப்புகளை கொண்டுள்ளது தன்மை வேலிப்பருத்திக்கு உண்டு. நச்சு நச்சுத்தன்மை நீக்கும். உடல் உள்ள நச்சுத்தன்மை நீக்கும் என்று இதற்கு உண்டு என்று சில தகவல் தெரியப்படுத்துகின்றன. வேலிப்பருத்தி உத்தாமணி காயின் பயன்கள் மற்றும் மருத்துவ குணங்கள். உத்தாமணி இலைகள் முகப்பரு போது ஏற்படும் இரத்த போக்கை கட்டுப்படுத்தும். உத்தாமணி சாறு தேன் கலந்து குடித்தால் தாய்ப்பால் சுரக்கும். மேலும் வேலிப்பர் வேலிப்பருத்தி காயை சமைத்து உண்ணலாம். பயன்கள். முகப்பேறு முகப்பேறு காலத்தில் ஏற்படும் அதிக இரத்த போக்கை கட்டுப்படுத்த உதவுகிறது. தாய்ப்பால். உத்தாமணி இலைச்சாறு தேன் கலந்து குடித்தால் தாய்ப்பால் சுரக்கும். காய் குழம்பு. வேலிப்பருத்தி காரக்குழம்புகள் செய்யலாம். பல விதமான ரெசிபிகளும் செய்யலாம். பல நன்மைகளும் நிறைந்துள்ளது. காய்களை சமைத்து குழம்பாக செய்து உண்ணலாம். முகப்பரு வேலிப்பருத்தி இலை மற்றும் அதன் காய் மருத்துவ குணங்கள் கொண்டது. குறி முக்கிய குறிப்பு: வேலிப்பருத்தி இலைகள் மற்றும் அதன் காய்கள் மருத்துவ குணம் கொண்டது. குறிப்பாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. குறிப்பிட்ட நோய்கள் மருத்துவ பயன்கள் முன் மருத்துவ அதாவது பாருங்கள், வேலிப்பருத்தி காரக்குழம்பு சூப்பராக செய்தாச்சுங்க. இதில் வந்து பல ரெசிபிகளும் செய்யலாம். இந்த பால் வந்து இந்த வேலிப்பருத்தி இலை, அடுத்தது வந்து காய், பூ எல்லாமே வந்து ஒரு மருத்துவ குணம் நிறைந்து உள்ளதாங்க. நாங்கள் இது இப்போ ஒரு சூப்பரான காரக்குழம்பு செய்திருக்கோம். அத்மூலத்தை இருந்தால் ஒரு சூப்பரான துவையல் செய்வோம், சட்னி செய்வோம், பல ரெசிபிகளும் செய்யலாங்க. அவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள் நிறைஞ்சுள்ளது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ வந்துட்டு அனைவருக்கும் வணக்கம். இதேபோல் நீங்களும் செஞ்சு வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே கைஸ், அப்படியே சாப்பிட்றலாம் இப்போ, அவ்வளோதான்.